நடிகர் விஜயோடைய முதலமைச்சர் சீட்டு வந்து உயிர் பலி காவு கேக்குதா? ஏன்னா விழுப்புரத்துல நடந்த முதல் மாநாட்டுல கிட்டத்தட்ட ஆறு பேர் இறந்தாங்க. மதுரை ரெண்டாவது மாநாட்டுல கிட்டத்தட்ட மூணு பேர் இறந்தாங்க. இப்ப கரூர் இந்த பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. அப்ப விஜயோட முதலமைச்சர் சீட்டு காவு பலி, அதாவது காவு கேக்குதா, உயிர் பலி கேக்குதா?
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்வாதியாக இப்போ மாறியிருக்காரு. அவருடைய லக்னம் கடக லக்னம், கடக ராசி. இப்போ நடப்பு தசா புத்தி அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிர திசையில் ராகு புத்தி நடக்குது. பொதுவாகவே ராகு புத்தி ராகு தசை அப்படின்னாவே வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களை எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அது கொடுக்கும். குறிப்பாக ராகு திசை ராகு புத்தி காலங்களில் ஆக்சிடெண்ட் ஆகும். அப்போ தனிநபர்.